Your dream vacation to Sri Lanka starts from rupees twenty-four thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
டூவிலரில் சென்ற பெண் காவலர் எமனாக திரும்பிய வெள்ளை நிற கார், முள்வேலியில் கேட்ட அலறல் சத்தம், பதற வைக்கும் சிசிடிவி காட்சிகள். சென்னை ஆவடியைச் சேர்ந்தவர் பவித்ரா. இருபத்தி நான்கு வயதான இவர் போரூர் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் காவலராக பணியாற்றி வருகிறார். இந்த நிலையில் பவித்ரா ஜூலை பதினேழாம் தேதி காவல் நிலையத்தில் பணியை முடித்துவிட்டு ஆவடியில் உள்ள அவரது வீட்டிற்கு சென்றார். எப்போதும் போல அவரது இருசக்கர வாகனத்தில் அயப்பாக்கம் திருவேற்காடு சாலை வழியாக சென்றார். அப்போது அவர் அயப்பாக்கம் அருகே சென்று கொண்டிருந்த போது வளைவில் எதிரே அதிவேகமாக வெள்ளை நிற கார் ஒன்று வந்தது. இதனை கவனித்த பெண் காவலர் பவித்ரா சரியாக இடதுபுறமாக தனது வழியில் சென்றார். ஆனால் அதிவேகமாக சாலையில் எதிரே வந்து திரும்பிய வெள்ளை நிற கார் காவலர் பவித்ராவின் இருசக்கர வண்டியின் மீது மோதியது. இதில் காவலர் பவித்ரா அருகே இருந்த முள்வெளியில் இருசக்கர வாகனத்துடன் தூக்கி வீசப்பட்டார். இதனைத் தொடர்ந்து விபத்து ஏற்படுத்திய கார் பவித்ராவின் பின்னால் வந்த மற்றொரு கார் மற்றும் கேஸ் சிலிண்டர் ஏற்றி வந்த சரக்கு வாகனத்தின் மீது மோதி நின்றது. உடனே அவ்வழியாக சென்ற வாகன ஓட்டிகள் விபத்தில் சிக்கிய காவலரை மீட்டு போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர். தகவலின் அடிப்படையில் விபத்து நடந்த இடத்திற்கு வந்த ஆவடி போக்குவரத்து புலனாய்வு போலீசார் கை கால்களில் எலும்பு முறிவு ஏற்பட்டு உயிருக்கு போராடி கொண்டிருந்த பெண் காவலர் பவித்ராவை மீட்டு சிகிச்சைக்காக ஆவடி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு முதலுதவி சிகிச்சை பெற்ற காவலர் பவித்ரா மேல் சிகிச்சைக்காக போரூரில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளார். தற்போது அவர் தொடர்ந்து மருத்துவ கண்காணிப்பில் இருந்து வருகிறார். இதனிடையே விபத்து குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் அதிவேகமாக காரை ஓட்டி விபத்து ஏற்படுத்திவிட்டு தப்பியோடிய டிரைவரை தேடி வருகின்றனர். இந்த நிலையில் இருசக்கர வாகனத்தில் சென்ற காவலர் பவித்ரா மீது அதிவேகத்தில் கார் மோதும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அதில் அயப்பாக்கம் சாலையில் சென்ற பெண் காவலரின் இருசக்கர வாகனத்தின் மீது கார் அதிவேகத்தில் மோதுகிறது. அடுத்த நொடியே பெண் காவலர் முள்வேலியில் தூக்கி வீசப்படும் பரபரப்பு காட்சிகள் உள்ளது. தற்போது இந்த சிசிடிவி காட்சிகள் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam த்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.